வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்முடைய ஆசீவகம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நம்ம சேனலுக்கு வந்து கடந்த ஒன்றாம் தேதி புது வருட துவக்கத்திலிருந்து ஒரு பேரும் வச்சிருக்கிறோம். அந்த பேர் வந்து ஆசீவகம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து புதுசாக சொல்லும் போது எப்படிங்க யூடியூப்பில் போய் தேடுறது, இப்போ ஜேபி ஒரு டேஷ் கொடுத்து ஜெயபாலன் அப்படின்னு தேடுங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுறாங்க. நல்ல பேராக வைங்க அப்படிங்கும்போது அப்போது நமக்கு தோணுன பேர் என்னென்னா இந்த ஆசீவகம் அப்படிங்கிற பேர். இந்த ஆசீவகம் அப்படிங்கிறது வந்து கிமு, அதாவது பொது ஆண்டிற்கு முன்னால் ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் மற்கலி கோசாலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீவக சித்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்வியல் முறை அல்லது ஒரு மதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மா இந்த வாழ்வியல் முறையில் வந்து பல்வேறு விதமான கோட்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு வாழ்வியல் முறையாகவும் இது இருந்தது. மகாவீரரும் இவரும் மற்கலி கோசாலரும் ஒரே நேரத்தில் வந்து சேர்ந்து பல நாட்கள் வந்து அவங்க வந்து இந்த பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த நினைவாக ஆசீவகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இந்த ஆசீவகம் அப்படிங்கிற இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆசு பிளஸ் ஈவு பிளஸ் அகம். ஆசு என்றால் துன்பம், ஈவு என்றால் அதற்கான தீர்வு, அகம் என்பது இடம். அதாவது நம்ம சேனல் மூலம் நாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்கள ஒரு ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேர் நம்ம சொல்ற கருத்துக்கள் அவர்களுக்கு போய் சேர்ந்தது என்றால் அதுவே நமக்கு வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீர்வாக நம்ம கருதுறோம். ஓகேங்களா? இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த ஒன்றாம் தேதி கோவை ராமநாதபுரத்தில் உள்ள எம் ஆர் முருகன் வியாபாரிகள் பேரவை அந்த அமைப்புல மூலமா அவங்க வருஷ வருஷம் புத்தாண்டு விழாவை வந்து அவங்க என்னவா கொண்டாடுறாங்கன்னா குடும்ப விழாவாக கொண்டாடுறாங்க. அந்த குடும்ப விழாவினுடைய இருபத்தி ஆறாவது வருட விழாவுக்கு என்னைய வந்து அவங்க ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். அந்த விழாவில் நான் வந்து பேசின பேச்சை நம்ம யூடியூப்ல நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ஏறக்குறைய ஒரு நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஃபீட்பேக் வந்து அதில் போட்டிருந்தாங்க. நாம் அதில் என்ன வந்து குறிப்பான விஷயமா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நம்முடைய தலையிலிருந்து கால் வரை உள்ள நம்முடைய எல்லா பிரதான உறுப்புகளில் நம்முடைய குடல், அதாவது வாயிலிருந்து மலக்குடல் வரையிலான அந்த குடல் பகு அந்த குடல் அப்படிங்கிறது, அந்த ஜீரண மண்டலம் அப்படிங்கிறது தான் நம்முடைய எல்லா விதமான ஆரோக்கியம், மனமகிழ்ச்சி, மூடு, பல்வேறு விதமான நோய்கள், இது எல்லாத்துக்குமே அந்த காரணம் குடல் தான் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த இடத்துல வந்து அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஏராளமான மெசேஜை போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு முதல் முதலாக நாம் வந்து ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் தான் நம்ம அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். உண்மையாகவே அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது, அதாவது குடல்ல வந்து நல்ல பாக்டீரியாக்கள், கட் கட் பாக்டீரியாக்கள், மோசமான பாக்டீரியாக்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதுக்கு பின்னால இவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஞ்ஞான உண்மைகள் இருக்கு, ஆழ்ந்த விஞ்ஞான உண்மைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து கட் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து நான் படிக்க நேர்ந்தது. அதாவது கூலியா சாண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆத்தர் எழுதின ஒரு புக்கு. அவங்க ஏன் இந்த புக் எழுதினாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முகத்துல வந்து பயங்கரமான தோல் நோய்கள், கொப்பளங்கள் அந்த மாதிரி வந்து அவங்க முகம் ரொம்ப விகாரமாக போயிடுச்சு. அப்போ அவங்க ஏராளமான ஆன்டிபயாட்டிக் அது இதுன்னு எவ்வளவோ எடுத்து பார்க்குறாங்க, எதுலையுமே அவங்களுக்கு அந்த இது வந்து குணமாகலை. அப்போ டாக்டர்கள் வந்து அவங்களை கைவிட்டாங்க. எங்க நாங்கள் எங்களால் முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, பல்வேறு இதில் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போ தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, நம்முடைய குடலில் உள்ள நோய், குடலில் உள்ள பாக்டீரியாக்களுக்கும் இந்த தோலுக்கும் தோல் நோய்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மேம்படுத்த அவங்களுடைய அந்த தோல் நோய்கள் எல்லாம் வந்து சரும நோய்கள் முற்றிலுமாக மறைந்து அவர்கள் வந்து மீண்டும் அவங்களுடைய பழைய சருமம் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தகத்துல சொல்றாங்க. அந்த புத்தகத்துல வந்து இன்னும் பல விதமான அரிய தகவல்களை எல்லாம் அவங்க சொன்னப்ப அதை பற்றி நம்ம வந்து இன்னும் அதிகமாக நம்ம வந்து அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தெரிய வந்தது. இந்த வீடியோவுக்கு வந்து நம்ம தம்புனையில் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, மனித மலம் மருந்தாகிறதா அப்படிங்கிறதா நம்ம வந்து இந்த இது வச்சிருக்கிறோம். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு வா, ஐயோ என்னடா அது மலம் மருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வாமிட் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஒரு அசூசை ஏற்படலாம். ஆனால் நண்பர்களே, அதுதான் உண்மை. நம்ம அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது டாக்டர் பால் அப்படிங்கிறவரு ஒரு பாட்காஸ்ட், அவர் அவரோட வீடியோ ஒன்று நான் வந்து சமீபத்தில் வந்து இதில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ அதில் வந்து அவர் ஒரு அவர் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள், அவர் சொன்ன விஷயங்கள் வந்து இதே மாதிரி அதிர்ச்சிகரமான ரகங்களாகவும் ரொம்ப ஆச்சரியமூட்ட வகை வகையிலும் இருந்தது. அப்போ அதில் வந்து இந்த விஷயத்தை பற்றியும் அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ என்னடா அது, கக்காவை வச்சு நம்ம குடலுக்கு சொக்கா போட போறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் உடனே என்ன பண்ணேன், நம்ம தான் சும்மா இருக்க மாட்டோமே, உள்ளே போய் கூகுளில் அங்கே எங்கே வெப் மீடியா, கிளீவ்லாண்டு மேப், இது பல ஜேர்னல்ஸ், நியூயார்க் ஜேர்னல், அந்த ஜேர்னல் இந்த ஜேர்னல்னு பல இதில் போய் நம்ம தேடி நம்ம வந்து பார்க்கும்போது அதிர்ச்சிகரமான ஆச்சரியமான ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மனித மலம் வந்து மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் அதிர்ச்சிகரமான உண்மை. அதில் வந்து குறிப்பாக வந்து என்னன்னா, இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வந்து இந்த இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த கக்காவை வச்சு மனுஷனோட நோய்களை குணப்படுத்த முடியும்னு கண்டுபிடிச்சாரு பாருங்க அந்த விஞ்ஞானி. மனுஷனுக்கு மூளை எங்க வேலை செஞ்சிருக்குது பாருங்க. ஆ இதையெல்லாம் வச்சு இப்படி பண்ண முடியும் நம்மளுக்கு தோணி இருக்கு பாருங்க. அது ஒரு ஆராய்ச்சியா எடுத்து பண்ணி அவர் கண்டுபிடிச்சிருக்கிறார் பாருங்க. கிரேட் பர்சனாலிட்டி. ஓகேங்களா? என்னன்னா அப்படின்னா, ஃபீக்கல் மைக்ரோபயோட்டா டிரான்ஸ்பிளான்டேஷன், எஃப்எம்டி. நீங்கள் வந்து நீங்கள் கூகுளில் போய் அடிச்சு சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த எஃப்எம்டி என்ன சொல்லுது அப்படின்னா, நிறைய ஆன்டிபயாட்டிக் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு நோய்களுக்காக ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கும் எடுத்துக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்க குடல்ல இருக்கக்கூடிய ட்ரில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள், அதாவது மனிதனுடைய குடல்ல ஏறக்குறைய முப்பத்தி ஏழு லட்சம் முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி எட்டு லட்சம் கோடி பாக்டீரியாக்கள் இருக்கு. இந்த பாக்டீரியாக்கள்ல நல்ல பாக்டீரியாவும் இருக்கு, கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு. நல்ல பாக்டீரியாக்கு நாம சாப்பிட்ற நல்ல சாப்பாடு உணவா இருக்கும், நல்ல பாக்டீரியா வளரும். அது ஒரு நல்ல சாப்பாடு, குறிப்பா ஃபைபர், ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிற மாதிரி புளித்த உணவுகள் உள்ள போச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு நம்ம கண்ணப்பாஸ் பிரியாணி நம்ம சாப்பிட்டா எப்படி ஒரு குதூகலம் நமக்கு கிடைக்குமோ, அல்லது நல்ல ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி நமக்கு ஒரு குதூகலம் கிடைக்குமோ, அது மாதிரி அந்த பாக்டீரியாக்கள், அந்த கோடிக்கணக்கான லட்சம் பல லட்சம் கோடி பாக்டீரியாக்கள் வந்து அப்படியே குதூகலிக்குமாமா. அதே நேரத்தில் கடுமையான உணவுகள் உள்ள போகும்போது இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து குதூகலிக்கும், இந்த நல்ல பாக்டீரியாக்கள் உணவில்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போகும். அதுல குறிப்பா இந்த ஆன்டிபயாட்டிக் மாதிரி போய் அந்த மருந்துகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு நோய்களுக்கு நம்ம உள்ள எடுக்கும்போது அங்க இருக்கிற கெட்ட பாக்டீரியாவெல்லாம் அப்படியே தலை விரிச்சு ஆடுமாமா. அப்ப அந்த நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இறந்து அந்த குடல்ல ஒரு கட்டத்துல நல்ல பாக்டீரியாவே சுத்தமா இல்லைங்கிற ஒரு கண்டிஷன்ல அந்த முப்பத்தி எட்டு லட்சம் கோடி பாக்டீரியாக்களும் கெட்ட பாக்டீரியாக்களா மாறி குடல் வந்து சுத்தமா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கக்கூடிய உணவுகளை வந்து உறிஞ்சக்கூடிய திறன் முற்றிலுமாக இழந்து போய் எவ்வளவு சாப்பிட்டாலும் அதுக்கு என்னவா மாறிடும்னா கழிச்சலா மாறிடும். அதுல குறிப்பா சி டிஃபிஷியலி இன்ஃபெக்ஷன், சிஐடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன். அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு வேற வழியே கிடையாது, உடனே குணப்படுத்தவே முடியாது அப்படிங்கிற நேரத்துல தான் இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியில வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய மலத்தை எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு இது பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கொலனோஸ்கோப்பி வழியாக, அதாவது வாய் வழியாக எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வழியாக வாய் வழியாக அந்த டியூபை உள்ளே விட்டு அந்த குடல்ல வந்து அவங்க ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே அந்த நபருக்கு, அந்த பர்டிகுலர் நபருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு இந்த ஏற்கனவே ஆரோக்கியமான மனிதனுடைய மலத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த நல்ல பாக்டீரியா உள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய நோய் முற்றிலுமாக குணமாகி விடுகிறது. நம்ப முடியுதுங்களா? நம்பித்தான் ஆகணும். இது வந்து இன்னும் அடுத்த கட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அவர் நான் சொன்னேன் இல்லைங்களா ஏற்கனவே டாக்டர் பாலோட ஒரு பாட்காஸ்ட், அவர் வந்து ஒரு ஒரு கேஸ்ட்ரோ நிபுணர், அதாவது ஜீரண சம்பந்தப்பட்ட நோய் அவர் நிபுணர். அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய கிளினிக்கில் வந்து இதே மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு ஒரு வாலிபருக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது என்ன ட்ரீட்மெண்ட்னா சேம் ட்ரீட்மெண்ட்டு. அவர் இதே மாதிரி பாதிக்கப்பட்டவர். என்ன ஆகுது, அவருக்கு அந்த குடல் வந்து ஆரோக்கியம் இழந்ததுனால ஆள் பயங்கரமாக வந்து மெலிஞ்சு போய் எலும்பு தோலுமா வர்றாரு. அவருக்கு இந்த அந்த F M T faecal faecal microbiota transplantation இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து ஒரு ஆரோக்கியமான நபருடைய அந்த ஸ்டூல், அந்த மலத்திலிருந்து எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி அவருக்கு செலுத்துறாங்க. அவருக்கு அந்த நோய் வந்து குணமாயிருது. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு அதே நபர் வந்து திரும்ப அவர்கிட்ட வர்றாரு. வரும்போது பார்த்தா பயங்கர குண்டா இருக்கிறாரு, நூற்றி பத்து கிலோ. டாக்டருக்கு ஆச்சரியமாச்சு, என்னப்பா அது நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ இருந்த உன்னோட ஒரிஜினல் வெயிட்டே அறுபத்தி ரெண்டு கிலோன்னு தானே நீ எங்ககிட்ட நீ சொல்லியிருந்த, அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சுன்னு, இப்போ எப்படிப்பா நூற்றி பத்து ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க ஆச்சரியமா கேட்கும்போது எனக்கு தெரியல டாக்டர் அப்படின்னு அவர் எனக்கு என்னன்னே தெரியல, என் என்னோட இது வந்து கட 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 கடன்னு எனக்கு வெயிட் ஏற ஆரம்பிச்சது, ஒரு ஆறு மாசத்துல இந்த வெயிட் வந்துருச்சு, நான் என்ன பண்ணியும் இந்த வெயிட் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டார். என்னடா இது, இது பெரிய இதாக போச்சே அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க மண்டையை பிச்சுக்கிறாங்க. எப்படா இவருக்கு வெயிட் ஏறிச்சு, எப்படி வெயிட், என்னதான் ஆரோக்கியமானாலும் உணவு நல்ல ஜீரணமாக ஆரம்பிச்சாலும் அவருடைய ஒரிஜினல் வெயிட் ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு அதானே ரீச் ஆகணும், ஆனால் எப்படி ஒரு நூறு கிலோ தாண்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர மண்டையை பிச்சுக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, அந்த இவருக்கு வந்து மலத்தை வந்து டோன் டோனாரா கொடுத்தாரு இல்லையா, தானம் கொடுத்தவர், அவரை ப வர சொல்லி அவரை பார்க்குறாங்க. அவருடைய வெயிட்டு தொண்ணூத்தஞ்சு நூறு கிலோ. அப்போ இவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு நபருடைய வெயிட், ஒரு நபருடைய குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அந்த நபருக்கு எப்படி செயல்பட்டு இருந்ததோ அந்த பாக்டீரியா இன்னொரு நபருடைய குடலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அந்த நபரோட ஃபீச்சர்ஸ் எல்லாம், அந்த நபருடைய குணாம்சங்கள்லாம் இந்த நபருக்கு வந்துருது அப்படிங்கிறத இவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இதை மாதிரி இவங்க பற்றி எல்லாம் வந்து பல இதில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சியை வந்து மேல்நாட்டில் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு எலியை வந்து ஒரு பயந்த சுபாவமுடைய ஒரு எலி எடுக்கிறாங்க. ஒரு ரவுடி மாதிரி இருக்கிற ஒரு எலி. இந்த ரவுடி மாதிரி இருக்கிற எலியோட அந்த ஸ்டூல், அந்த மலத்தை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க, இதே மாதிரி ஃபில்டர் பண்ணி இந்த பயந்த சுபாவமுடைய எலிகளுக்கு வந்து உள்ள என்ன வெண்டோஸ்கோபி வழியா கலோனோஸ்கோபி வழியா கொடுக்குறாங்க. கொடுக்கு கொடுத்து கொஞ்ச நாள்ல இந்த பயந்த சுபாவமுடைய இந்த எலியும் பயங்கர தைரியமா ரவுடி எலியா மாறிடுதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. சரி நண்பர்களே, இதில் நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. நாம தொடர்ச்சியாக இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்களை வந்து இந்த குடல் ஆரோக்கியத்தை பற்றி நிறைய வீடியோக்களை நம்ம போட போகிறோம். அந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை எல்லாம் நம்ம பேச இருக்கிறோம். இதில் என்ன விளைவுகள் அப்படின்னா, நீ எதிர்காலத்தில் பாருங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த ஒரு லேடி வந்து அவருடைய பையன் வந்து கிரிக்கெட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கான். அந்த அம்மா இதை பற்றி கேள்விப்பட்டு எம்எஸ் தோனியோட ஸ்டூல் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களாமா. சிரிக்கிறக்கா சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. அவங்க எம்எஸ் தோனியோட அந்த ஸ்டூல் மலத்தை எடுத்து இந்த பையனுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணா எம்எஸ் தோனி மாதிரியே ஒரு வேளை அவன் வந்து நல்லா கிரிக்கெட் விளையாடுவானோ அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவுக்கு ஒரு இது. அப்படி இது வந்து சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்றக்கா சொல்ல, இது உண்மையாக வந்து இப்படி ஒரு இது விஷயம் நடந்திருக்கு. எதிர்காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, பிளட் பேங்க் மாதிரியே அதாவது ரத்த வங்கி மாதிரி மல வங்கின்னு கூட உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்த விட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புட்டின் வந்து இங்கே வந்து போனாருங்க. யார்? ரஷ்யா அதிபர் புட்டின் வந்துட்டு போகும்போது அதில் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை, அவருடைய செக்யூரிட்டி சம்மந்தமான விஷயங்களை வந்து பத்திரிகையில் படிச்சுட்டு இருக்கும்போது இந்தியன் எக்ஸ்பிரஸாக இந்துவா ஞாபகம் இல்லை, அதில் வந்து ஒரு செய்தி பார்த்தேன். என்ன அப்படின்னா, அவருடைய மலத்தை கூட எங்கே எங்கேயுமே விடாமல் அவருக்குன்னு தனி கமோடு அங்கிருந்து அந்த உட்கார்ற அந்த மலம் கழிக்கக்கூடிய அந்த கமோடை கொண்டு வந்து அந்த மலத்தை கூட மலம் சிறுநீர் எதுவுமே விடாம அப்படியே எல்லாம் பேக்கெட் பண்ணி எல்லாம் வந்து ரஷ்யா கொண்டு போய் அதை வந்து ஏதோ இன்சினரேஷன் மாதிரி இதில் போட்டு அதை அழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஏன் அப்படின்னு இது பண்றப்போ ஒருவேளை எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஒருவேளை ட்ரம்ப் வந்து சிஐஏ மூலமா இந்த புட்டினோட மலத்தை எடுத்து அதை ஏதாவது ப்ராஸ் ப்ராசஸ் பண்ணி அவரோட நாட்டில் ஏதாவது ஸ்பைக் கொடுத்து புட்டின் மாதிரியே இன்னொரு கேரக்டர் இருக்கிற ஒருத்தரை உருவாக்கி புட்டினுக்கு எதிராக விட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பயமாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு ஜோக்குக்காக சொல்லப்பட்டாலும் கூட இதில் வந்து நிறைய அறிவியல் உண்மைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் வந்து ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள், ஞானிகள், மிகப்பெரிய விளையாட்டு வீரர்கள், பல இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்சரு இவங்கெல்லாம் கூட மலம் விற்பனைக்கு அப்படிங்கிற மாதிரி கூட எதிர்காலத்தில் விளம்பரம் கொடுத்து இவ்வளவு கிராம் மலம் இவ்வளவு அப்படின்னு விற்பனை கூட பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அவர்களும் கூட நம்ம மலம் மலம் வந்து யாரும் திருடி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட ரொம்ப ஜாக்கிரதையாக கூட எதிர்காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இதில் யூஎஸ்ல வந்து இந்த மலத்தை வச்சு ப்ராசஸ் பண்ணி தயாரிக்கப்பட்ட டேப்லெட்ஸ் வந்து பரீட்சார்த்த முறையில் இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதோட பேர் கூட நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கூகுளில் போய் நீங்கள் செக் செக் பண்ணி பார்க்கலாம். அதோட பேர் வந்து ரிபோயோ ரீபயோட்டா அதோட பேர் ரீ ரீபயோட்டா ஆர்இ பிஒய்ஓடிஏ. இதை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபீக்கல் மைக்ரோபயோட்டா அப்படிங்கிறத இது பண்ணியிருக்கிறாங்க. லிவ் எல்ஐவிஇ லிவ் ரீபயோட்டா அப்படிங்கிற டேப்லெட்ஸாக வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எஃப்எம்டி, அதாவது ஃபுட் அண்ட் மெடிசன் அந்த டிபார்ட்மெண்ட் அவங்க நியூயார்க்கோடது வந்து இதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, அப்ரூவல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, ஒரு நம்ம வந்து என்னதான் மல இதை பற்றி சூழலை பற்றி பேசினாலும் கூட நம்ம குடல் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்தா பாதுகாத்தா தான் நாளை காலையில் நாம் நிம்மதியாக மலம் கழிக்க முடியும். ஸோ இது ஒரு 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 விஷயத்துக்கு இது வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் அசூசியான விஷயமா இருந்தாலும் கூட இதுதான் வந்து இந்த குடல் தான் வந்து நம்முடைய எல்லா விதமான சகல நல்ல விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அப்போ அந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படு மேம்படுத்துவதற்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம விரிவாக சொல்லுவோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் அது சம்மந்தமாக போடலான்ட்டு இருக்கிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் இது வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல நம்ம யூடியூப் இது வாட்ஸ்அப் மூலமாக நம்ம குரூப் ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்பில் எல்லாத்துக்கும் நம்ம லிங்க் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதை வந்து இப்போ வந்து அவங்க பேன் பண்ணிட்டாங்க. அதை வந்து கமர்ஷியலாக மாற்றிட்டாங்க. ஒரு மெசேஜ் போடணும்னா இவ்வளோ காசுங்கிற மாதிரி. நம்ம எல்லாத்துக்கும் நம்ம நம்மளோட ஒரு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு வீடியோக்காக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதை பற்றி நிறையா விஷயங்களை படித்து தான் நம்ம இது பண்ணுறோம். படித்து அதை எடிட் பண்ணி ஒரு வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஏறக்குறைய ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து நம்ம வாழும் காலத்தில் ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லிட்டு போகணுங்கிறக்காக நம்ம பண்ணுறோம். அதனால் நம்ம வந்து அவ்வளோ பணம் கொடுத்தெல்லாம் நம்ம வந்து அந்த வீடியோ வந்து நம்ம பெரிய லெவலில் அதை இது பண்ண முடியாது. ஸோ நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் அந்த பெல் பட்டன் அமைச்சு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஆகவே ஆதரவு கொடுங்கள். உங்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.